அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 ads பற்றி நிறைய மக்கள் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஃபோனில் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, மொபைலில் வந்து கமெண்ட்ஸில் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இவங்களை இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு செய்தியாக தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேங்க. 4 டிப்ஸை வந்து முக்கியமாக நான் வந்து காரணம் காட்டி இந்த கம்பெனி ஃபியூச்சரில், அதாவது உதாரணமாக வந்து பிப்ரவரி எண்டு மார்ச் மாதத்துக்குள்ளே கம்பெனி ஓப்பன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. மக்களுக்கு வந்து இன்சென்டிவ் கொடுக்கக்கூடிய பணிகள் தொடங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ 4 டிப்ஸை என்னங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்து நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்டை வந்து என்னுடைய தெரியப்படுத்துங்க. சந்தேகத்தை நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி புதிய நண்பர்கள் யாரும் தான் டிடி சேனலை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எம்டி சக்தி ஆனந்தன் வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து ரிலீஸ் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அவரோட மேலே பல கேஸுகள் இருக்குது. 300 வகையான மக்கள் பல வகையான கேஸுகள், அதாவது 12 சம்மந்தப்பட்ட வழக்குகளை கொடுத்துருக்காங்க. 4 பிரிவின் கீழே அவங்களை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அதாவது பொதுமக்களை ஏமாத்துறது, அரசுக்கு எதிரான வந்து டெபாசிட் வாங்கினது, ஆர்பிஐ ரூல்ஸை மீறி போனது, விளம்பரங்கக்கூடிய பேரில் வந்து மக்களுக்கு வந்து அந்த ஹெர்பல் ப்ராடக்டை மருத்துவர் எழுதி கொடுக்காத மருந்துகளை வந்து மக்களுக்கு இஷ்யூ பண்ணது, இதெல்லாம் காரணம் கட்டி அவங்க கைது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் 71 டைரக்டர்ஸ் மேலேயும் அந்த கைது வாரண்ட் வந்து பிறப்பிச்சு அவங்களை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டுட்டு போனாங்க. இப்போ இந்த 71 டைரக்டர்ஸுக்கும் இப்போ வந்து பெயில் கிடச்சிச்சு. ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோமே. இப்போ அவர் கிடைச்ச அடிப்படையில் வந்து இப்போ 8/1/2025 நிபந்தனை ஜாமீனில் 71 பேரும் வந்திருக்கிறாங்க. இப்போ கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த எம்டி சக்தி ஆனந்தனுக்கு வந்து நிபந்தனைகள் தளர்ந்துக்கிட்டே வருது. இனி ஒரு 15 நாளுக்குள்ள இன்னும் சொல்ல போனாக்கா ஒரு 20ஆம் தேதி ஜனவரி 2025க்கு அப்புறமே வந்து அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே மாறப்போகுது. ஓகே, நான் முக்கியமாக 4 டிப்ஸ் சொன்னீங்களா, அதை சொல்ல வந்துருங்க ஐயா அப்படின்னு கேட்குறீங்க. இது எனக்கு நல்லா தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல அரசுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த விஐபி பர்சன், அது யாருன்னு சொல்லலை, நான் கண்டிப்பாக நான் யாருன்னு சொல்கிறேன். அவர் கூட பேட்டி எடுக்கும்போது நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அரசுக்கு நன்றி சொல்லி வச்சிருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விஐபி பர்சன்ஸ், அதாவது அரசு தரப்பட்ட அரசு பதவிக்கு உட்பட்ட அவங்களுக்கெல்லாம் வந்து நன்றி சொல்லியிருக்கிறார் சக்தி ஆனந்தன் அவர்கள். வந்து இன்னைக்கு இதை பார்த்தீங்கன்னாக்கா 11/1/2025 புதிய மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செய்தியாக தான் இதை பார்க்குறேன். நம்பர் 2 பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா ஆப்பை பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான அத்தனை வேலைகளையும் வந்து மத்திய தகவல் துறை ஒளிபரப்பு மூலமாக, ஒளிபரப்பு அமைச்சகம் மூலமாக அதை பெறுறதுக்கு அத்தனை முயற்சிகளையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்கிறார். அதனால் ஆப் வந்து my v3 ads app வந்து வீடியோவாகவும் ஓப்பன் பண்ண போது அது வீடியோ மூலமாக my V3யோட எம்டி சக்தி ஆனந்தன் அதில் தான் நான் பேசுவேன், தனியாக ஒரு ஆப் நான் ஓப்பன் பண்ண அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிற ஒரு அடிப்படையில் தான் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த கால நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியான இந்த வீடியோ போட்டிருக்கேன். 3 பார்த்தீங்கன்னா ஜேர்னல் ஆஃபீஸ் வந்து ஆல் ஓப்பன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 13 இடத்துல வந்து ஜேர்னல் ஆஃபீஸ் மூடி இருக்காங்க. ஒரு 2-3 ஆஃபீஸ் கிளை ஆஃபீஸ் சின்ன சின்ன அலுவலகத்தில் வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்டை விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் காங்கேயம், திருப்பூர், அவினாசி இந்த பகுதியிலலாம் வந்து ஆஃபீஸுங்கிற பேரில் ஒரு ப்ராடக்ட்டை விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதாவது சேல்ஸ் ஆஃபீஸ் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் 71 டைரக்டர்ஸ் வந்து இப்போ கூட்டுக்குழுவாக ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. அந்த முடிவுக்கு அடிப்படையில் தமிழ்நாடு அரசுகிட்ட அனுமதி வாங்கிட்டு, EOW அதிகாரிகள்ட்ட அனுமதி வாங்கிட்டு ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. இங்கே கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். 4 பார்த்தீங்கன்னாக்கா இன்சென்டிவ் ரிட்டர்ன். அப்படி நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னா, இன்சென்டிவ் ரிட்டர்ன் எப்போ நமக்கு கிடைக்க போகுது, பே அவுட் எப்போ கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது. எனக்கும் ஆசை இருக்குது. எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கிறாங்க, பக்கத்து தெருவில் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறது ஒரு ஆவலை வந்து நான் இந்த மிகுதி ஆகிட்டே இருக்கேன். இந்த ஒரு 12,90,000 பேருக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை நான் கொடுக்குறேன். மார்ச் மாதத்துக்குள்ளே அந்த பணம் கிடைச்சிடும் அப்படின்னு இருக்காங்க. பிப்ரவரி மாதம் எண்டுலேயே இந்த பணம் கொடுக்கக்கூடிய வேலையை ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 71 டைரக்டர்ஸும் அந்த கூட்டுக்குழுவாக பேசியிருந்ததை நம்ம அவங்க குடும்ப வக்கீல் மூலமாக தெரிஞ்சிருக்கோம். இது வந்து எந்த மீடியாவிலையும் வரப்போகிறதில்ல, வேற எப்படியும் அவர் வந்து நேராக வீடியோவில் உங்கள்கிட்ட நான் பேச போகிறதில்ல. my v3 ads app வந்தால் மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஒன்று, அவர் ரிலீஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் நன்றி தெரிவிச்சார் பார்த்தீங்களா எல்லாருக்கும், தமிழக மக்களுக்கும் இது வந்து இந்த கம்பெனியை வந்து முன்னெடுத்து செல்கிற எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சிருக்காரு. இல்லை பொறுமைக்காக சொல்லியிருக்காரு, இல்லை வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறார். நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் சொல்லியிருந்தார். ஸோ அதன் தாரக மந்திரத்தில் அடிப்படையில் தான் இந்த 4 செய்தியை யூடியூப் வரலாற்றில் யாருமே வந்து இன்னும் போடலை. நம்ம குடும்ப வக்கீல் முக்கியமாக பேரெல்லாம் சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கூட வாங்கி இந்த செய்தியை நான் உங்ககிட்ட போட்டிருக்கிறது கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், உத்வேகத்தை ஏற்படுத்தும். வரக்கூடிய பொங்கல் நல்ல சிறப்பான பொங்கல் கொண்டாட சொல்லியிருக்கிறார். பொங்கல் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறார், அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு, தமிழக மக்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும், சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்த எபிசோடில் இன்னும் தீவிரமாக விஷயத்தை சேகரித்து உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. நன்றி.